ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இப்போ வீடியோவுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். 2 நாளாக இந்த வீடியோவை வந்து பேசி அப்லோட் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் முடியல, டைமே இல்லை. பசங்களை வச்சுக்கிட்டு வீட்டில் ஒரே சத்தமாக தான் இருக்கும். வீட்டில் குட்டீஸ் இருந்தாலே எவ்வளோ சத்தம் இருக்கும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவங்க அப்பாவும் பசங்களும் கடைக்கு போயிருக்காங்க. ஒரு சில திங்ஸ் எல்லாம் வீட்டில் இல்லை, வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கேன். நாளையிலேருந்து பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடும். 1 வீக் லீவ் விட்டுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்னா, 1 வீக் எப்படி போச்சுன்னே தெரியல. லீவ் விட்ட மாதிரி தான் இருந்துச்சு, கடகடன்னு ஓடிடுச்சு. இந்த வீக் ஃபுல்லாக நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. இந்த வீக்கில் எங்கேயாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஹஸ்பண்டுக்கும் ஒர்க்கு அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நானும் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தேன். வெளியில் போகிறதுக்கு கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. கிடைக்கிற நேரம்லாம் நல்லா தூங்கி நல்லா சாப்பிட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக அப்படியே நல்லா டைம் போச்சு இந்த வீக்கு ஃபுல்லாமே. ஸோ நாளையிலேருந்து 5 மணிலேருந்து நமக்கு வந்து டே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ காலையில் 5 மணிக்கெலாம் எந்திரிக்கிறது சில நாட்கள் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். வேறு வழியே இல்லை, எந்திரிச்சு தான் ஆகணும். ஸோ ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை. அதோட கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். காலையில் எந்திரிச்சு ஸ்நாக்ஸ் எல்லாமே செஞ்சிட்ருக்க முடியாது. பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும் இல்லையா? ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 மணிலேருந்து வீடு க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. வீடு ஃபுல்லாக குப்பையாக இருந்தது. என்ன தான் க்ளீன் பண்ணி போட்டாலும் இந்த பசங்க வந்து குப்பையாக்கி போட்டுருவாங்க. ட்ராயிங் பண்ணுறேன் ட்ராயிங் பண்ணுறேன்னு இந்த ஆதவ் பேப்பரை எடுக்கிறது, ட்ராயிங் பண்ணுறது, பிடிக்கலனா கசக்கி அங்கிட்டு தூக்கி வீசுறது, பிடிக்கலனா இங்கிட்டு தூக்கி வீசுறது அப்படின்ற மாதிரியே ஃபுல்லாக குப்பையாக இருந்தது. வீடு நமக்கு குப்பையாக இருந்தாலே ஒரு வேலையும் ஓடாது. அதை நீட் பண்ணால் தான் என்ன வேலைனாலும் பண்ண தோணும். அதனால் காலையிலேயே ஃபுல்லாக வீட்டை கூட்டி க்ளீன் பண்ணிட்டேன். பெரிய வீட்டுக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சா, நல்ல பெரிய வீடு அழகாக இருக்கே, நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த மெயின்டைன் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய வேலைங்க. வீடை கூட்டி க்ளீன் பண்ணி எப்போவுமே கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கிட்டா தான் நமக்கும் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் குப்பையாகவே இருந்துச்சுன்னு வைங்களேன், எரிச்சலாகவே இருக்கும். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி தான் வைப்பேன். இந்த பசங்க வந்து குப்பையாக்கி தள்ளிடுவாங்க. முகிலையும் ஆதவையும் உட்கார வச்சு சொல்லிக் கொடுப்பேன், இப்படிலாம் வீட்டை வந்து குப்பையாக்கக்கூடாதுப்பா, ஒரு பொருளை எடுத்தேன்னா அதே இடத்துல வைக்கணும்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லும்போது 2 பேரும் தலையாட்டுவானுங்க, ஓகேம்மா ஓகேம்மான்னு சொல்லிட்டு. ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. அது பண்ணுறதுக்கு தெரியலையா, இல்லை இவனுங்க வேணும்னே பண்ணுறானுங்களா அப்படின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. உங்கள் வீட்டில் குழந்தைங்க எப்படி அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ எங்கள் அக்கா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்காவோட பிள்ளைங்க, பாப்பா மூத்தவ பொண்ணு, செகண்ட் வந்து பையன். என் பாப்பாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குப்பையாக்க மாட்டா.
அக்கா சொன்னான்னா கேட்டுக்குவா. டாய்ஸ் எல்லாம் எடுத்தானா அதே இடத்துல வைப்பா. ஓரளவுக்கு நீட்டாக வச்சுக்கிருவா, ரொம்ப வந்து குப்பையாக்க மாட்டா. ஆனால் ஏன் இந்த பசங்க மட்டும் இப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியல. மேபி பொம்பளை பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்டுக்கிருவாங்க, ஆம்பளை பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்களா என்னமோன்னு தெரியல. உங்கள் குழந்தைங்களா கேட்டுக்குவாங்களா இல்லை இப்படி தான் குப்பையாக்குவாங்களா அப்படின்றத கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபுல்லாக அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு டேபிள் கொஞ்சம் குப்பையாக இருந்தது, அதை அப்படியே ஈர துணி போட்டு தொடச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே தொடச்சி விட்டேன். டேபிள் கிளாத்து போட்டிருந்தாங்க, அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருந்தது. அந்த டேபிள் கிளாத்தையுமே இந்த முகில் இருக்கானே சிசரை வச்சு கட் பண்ணி நல்லா ஹோல் ஆக்கி விட்டாங்க. அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ப்ளூ கலரில் வாங்கி போட்டிருந்தேன், அதையுமே கிழிச்சு விட்டானுங்க. அப்புறம் அந்த கிழிஞ்சதை போட்டிருக்கிறது ஒரு மாதிரி இருந்தது, அதோட அதை எடுத்து வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு கடைக்கு போனால் இன்னொன்று ஒன்று புதுசு வாங்கலான்னு சொல்லிட்டு, இந்த சின்ன பிள்ளைங்கள வச்சுருந்தா நிறைய வீட்டு வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குது, நிறைய செலவையும் இழுத்து விட்டுறானுங்க. ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணவும் தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது மனசுக்கு. அதுக்கப்புறம் தான் கிச்சன் பக்கமே வந்தேன் சமைக்கலான்னு சொல்லிட்டு. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறையா, காலையிலேயே அவங்க அப்பா 8 மணிக்கெலாம் மார்க்கெட் கிளம்பிட்டார். நான் அப்போ தான் காலையில் தூங்கி எந்திரிச்சேன். மார்க்கெட் வரியான்னு கேட்டார். சரி இருங்க நான் ரெடி ஆகிட்டு வரேன்னு சொன்னேன். நீ ரெடி ஆகிட்டு வரவே 9:30 10 மணி ஆயிரும், அதுக்குள்ளே மார்க்கெட்டே க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நான் போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் மட்டுமே கிளம்பிட்டார். ஏன்னா எல்லாரும் போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரவும் ரொம்ப லேட்டாகும், போகிறதுக்கும் ரொம்ப லேட்டாகும். அதுக்குள்ளேயுமே மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து 11 மணி, ஒரு 11:30 வரை தான் வந்து மார்க்கெட் இருக்கும். ஏன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க, எல்லா கடையுமே க்ளோஸ் ஆயிரும். வார வாரம் வெள்ளிக்கிழமை அப்படி தான். ஏன்னா இங்கே வந்து புரூனை நாடு முஸ்லீம் நாடு இல்லையா, அதனால் ஒரு 12 மணிலேருந்தே வந்து தொழுக ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா 2 மணிக்கு மேலே தான் எல்லா கடையுமே ஓப்பன் ஆகும். எல்லா சூப்பர் மார்க்கெட், ஹோட்டல், ஒரு கடையுமே இருக்காது. ஸோ அதனால் அவர் சீக்கிரமாகவே போயிட்டார். உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளேயும் கடையை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவர் வர்றதுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணேன்னா, பருப்பு மட்டும் இருந்தது, அதை போட்டு தால் மாதிரி பண்ணிவிட்டு தோசை ஊற்றலான்னு தோசை சட்டியை அடுப்பில் வச்சேன். சரி தோசை ஊற்றிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் ஆகும், அதுக்கு பதிலாக இட்லியே ஊற்றிடலான்னு சொல்லிட்டு சூடாக இருந்த தோசைக்கல்லை எடுத்துகிட்டு டக்குன்னு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். மைண்ட் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு, இட்லியே ஊற்றிடலான்னு சொல்லிட்டு. அன்றைக்கி வெங்காயம் கூட இல்லை குழம்புக்கு போட்டு தாளிக்கிறதுக்கு, வெங்காயமாக அவரை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சும்மா பருப்பு மட்டும் போட்டு அதில் பூண்டு தக்காளி போட்டு குக்கரில் ஒரு 2-3 விசில் விட்டுட்டு சும்மா எண்ணெய் ஊற்றி கடுகு சோம்பு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டேன். நல்லா தான் இருந்தது. நம்ம சமையலில் எல்லா சமையல்லையுமே நம்ம வெங்காயம் சேர்த்து தான் பண்ணுவோம், சவுத் இந்தியா சைடு எல்லாமே. பட் வெங்காயம் இல்லாமல் சமைக்கிறது ஒரு மாதிரியாக தான் இருந்தது. சரி ஓகே இருக்கிறத வச்சு சமைச்சிக்கலான்னு சமைச்சாச்சு. அன்றைக்கி என்ன மாவு அரைச்சி வச்சுருந்தேன்னா, பார்லி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இட்லி மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். 1 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு பார்லி, அரை கப்பு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம்ங்க. இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சா சூப்பர் சாஃப்டாக அப்படியே மாவு வந்துருந்தது. அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க இட்லி. பார்லியில் இட்லி செஞ்சோம்னா என் வீட்டுக்காருக்கு அவ்வளோ பிடிக்கும். என்ன இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நல்லா சாப்பிடுவார் இந்த இட்லி. தோசையுமே அவ்வளோ சாஃப்டாக வரும். பார்லி கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் இட்லியை வந்து ஊற்றியாச்சு.
நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆன உடனே நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கே வீடியோவில் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் பல்காக தான் தெரியிறோமோ அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபிட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து வெயிட் போட்ட மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிடுச்சுல. நான் சொல்லியிருந்தேன்ல, எனக்கு உடம்பே வந்து ஒரு மாதிரியாக இருக்குது கொஞ்ச நாளாகவே, அது மூட் ஸ்விங்ஸாக என்னன்னே தெரியலன்ட்டு. அதனாலே எனக்கு இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருந்தது. நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, எப்படா தூங்குறதுக்கு நமக்கு டைம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியே வந்து இருந்தேன். ரொம்ப சோம்பேறித்தனமாகவே இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் பேக் டு நார்மல் வரணும். நம்ம மனசை நம்ம தான் மாற்றிக்கணும். அப்படியே ஒரே இடத்துல இருந்தோன்னு வைங்களேன், நமக்கே மனசு வந்து ரொம்ப டவுனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, ரொம்ப மனசு நமக்கு டவுனாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலேருந்து எப்படி மூவ் ஆகணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு வேறு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னா நமக்கு வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணும்போது கொஞ்சம் மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணிங்கனாலே உடம்பு உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்குலேருந்து கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். வாக்கிங், ரன்னிங் இந்த மாதிரி ரெகுலராக நம்ம பண்ணாலே நம்ம உடம்பு ஃபிட்டாக இருக்குங்க. என் ஹஸ்பண்ட் டெய்லியுமே வாக்கிங் பண்ணுவாங்க, ரன்னிங் பண்ணுவாங்க. என்னை கூப்பிடுவாங்க, நான் தான் போக மாட்டேன். அவங்க திட்ட தான் செய்வாங்க, சும்மா அப்படியே இருக்காத, ஏதாவது ஒரு இது பண்ணு, வாக்கிங் பண்ணு, ரன்னிங் பண்ணு, இல்லைன்னா ட்ரெட்மில்லில் ஓடு அப்படி சொல்லிட்டு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும்ல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும்ல அப்படியே சொல்லுவேன் அவர்கிட்ட. எப்போ தான் உனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், அப்படியே வெயிட் ரொம்ப போட்டுரும், அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணு, அப்படியே ஒரே இடத்துல உட்காராத அப்படின்னு அவரும் சொல்லிகிட்டே தான் இருப்பார். என்ன தான் அடுத்தவங்க வந்து சொன்னாலுமே நமக்காக தோணணும் இல்லையா? நம்ம மனசு வந்து ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அதை வந்து பண்ண முடியும். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம பண்ணோன்னா ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லாமல் பண்ணோன்னு வைங்களேன், அது வந்து ஒரு முழு மனசோட பண்ணாத மாதிரியே இருக்கும். பட் இப்போ வந்து நாளையிலேருந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு மைண்ட் செட்டு எனக்கு வந்துருச்சு. ஸோ நான் வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் சமைச்சு முடிச்சுட்டேன், ஹஸ்பண்டும் வந்து வந்துட்டாங்க. முகில அவங்க அப்பா வர ஓடி போய், அப்பா நமக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, கேக் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, சாக்லேட் வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு ஓடி போய் பார்த்தா அவங்க அப்பா தான் அதெல்லாம் எதுவுமே வாங்குறது இல்லையே, இப்போ ஃபுல்லாக ஃப்ரூட்ஸு காய்கறியில் தான் இறங்கிட்டாரு. அதனால் அப்பா அதெல்லாம் எதுவுமே வாங்கலடா, காய்கறி தாண்டா வாங்கிட்டு வந்தேன்னு அவனுக்கு ஒரே அழுகை. அதோட நான் ஈவினிங் வாங்கி தரேன்டா வாங்கி தரேன்டான்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தார். அப்புறம் நிறைய கீரைகள் தான் வாங்கிட்டு வந்திருந்தார். நான் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா. கீரை வாங்க தான் மெயினாக போவார். ஏன்னா ப்ரூனை பொறுத்தளவுக்கு நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா கீரைகள் காய்கறிகள் எல்லாமே கிடைக்குதுங்க. அது ஒரு வகையில் சந்தோஷம்தான். அதுவும் வெள்ளிக்கிழமை போனோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் காய்கறி வாங்கலாம், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். $1 $2 இந்த மாதிரியே வந்து கிடைக்கும். அன்றைக்கி வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ரெண்டு மூணு சீப்பு கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு சீப்பே $1 தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்போவுமே $2 $3 அப்படி வச்சுருப்பாங்க. அன்றைக்கி ரொம்ப கம்மியாகவே $1க்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் காயாக இருந்தது, பழுக்க வச்சு தான் சாப்பிடணும். அப்புறம் வெங்காயம் கேட்டிருந்தேன், ஒரு வெங்காயம் கூட இல்லைன்னு சொல்லியிருந்தேன்னா, நல்லா ஒரு பேக் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோன்னா இது ஒரு மந்த்துக்காவது வரும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 வாரத்துக்காவது வரும் இந்த வெங்காயம்லாம். ஏன்னா நம்ம ரெகுலராக அதிகமாக நல்லா வெங்காயம் வந்து சேர்த்துக்குருவேன்.
ஸோ அப்புறம் வாழைப்பூ பாருங்களேன், ஒரு பூ வாங்கிட்டு வந்தாலே நான் க்ளீன் பண்ணுறதுக்கு எரிச்சல் படுவேன். அவர் 3 பூ வாங்கிட்டு வந்திருந்தார். ஒரு பூ வாங்கினா $1, 3 பூ வாங்கினீங்கன்னா $2ன்னு சொன்னாங்களாம். அதனால $1 தானே எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் 3 பூ வாங்கிட்டு வந்தாராம். இன்னுமே நான் அதை எடுக்காமல் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இதை நீங்கள் தான் க்ளீன் பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னேன். ஆதவ்ட்ட கூட அவனே க்ளீன் பண்ணி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா ஆதவ் இப்போ பசங்க தான் எனக்கு க்ளீன் பண்ணி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஓகே, இந்த காய்கறிகள் எனக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை வர வரைக்கும் இந்த காய்கறிகளை வச்சு சமாளிச்சிருவாங்க. கூடவே வரும், ஒரு வாரத்துக்கு மேலேயே இந்த காய்கறிகள்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைம் நிறைய காய்கறிகள் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, ஃப்ரிட்ஜில் அதிகமாக வச்சு யூஸ் பண்ணாதீங்க, அப்பப்போ வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. அதாவது மீன் எதுக்கு ஸ்டோர் பண்ணாலும் சொல்லுவாங்க, காய்கறிகளும் இந்த மாதிரி நிறையா வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணாலுமே ஒரு சில பேர் கமெண்டில் சொல்லுவீங்க. இங்கே வெளிநாடு வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு நம்ம ரெகுலராக போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நம்ம ஊர் மாதிரியெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா இங்கே வேலையே கரெக்டாக இருக்கும். இந்த வாரத்தில் ஒரு நாள் போய் இப்படி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா தான் உண்டு. இப்போ நான் போய் வாங்கணும்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டெல்லாம் நம்ம ஊர் மாதிரி, இப்போ நம்ம ஊராக இருந்தால் பக்கத்தில் ஏதாவது ஒரு பொட்டி கடை இருக்கும், இல்லை ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு சின்ன காய்கறி கடை, தள்ளுவண்டி கடை அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். பட் இங்கே வெளிநாடு பொறுத்தளவுக்கு அப்படி இருக்காது. ஒன்லி நம்ம சூப்பர் மார்க்கெட் போய் வாங்கணும், இல்லைன்னா இங்கே மாதிரி காய்கறிகள் சந்தைகள் போய் வாங்கணும். இங்கே புரூனையாச்சும் பரவாயில்ல, இந்த மாதிரி லோக்கல் காய்கறி மார்க்கெட்டெல்லாம் இருக்குது. பட் மற்ற நாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்மளும் போய் வாங்க முடியாது, ஹஸ்பண்டும் வேலை கரெக்டாக இருக்கும். ஸோ அடிக்கடி நம்ம வெளியில் போக முடியாது. ஸோ இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வெளிநாடு வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்காமல் சாப்பிட முடியாதுங்க. அதுவும் நான் வந்து சமைச்ச சாப்பாடெல்லாம் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கவே மாட்டேன். அப்பப்போ தேவையானதை மட்டும் சமைச்சு சாப்பிட்டுக்குருவோம். மீதியே இருந்தாலுமே, இப்போ சோறே இருந்தாலுமே தண்ணி ஊற்றி வச்சு தான் சாப்பிடுவோமே தவிர ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற பழக்கம் எனக்கு சுத்தமாக இருக்காது. அதே மாதிரி இந்த குழம்புகளையுமே நான் ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேங்க, சூடு பண்ணி வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் இந்த காய்கறிகள், பழங்கள், அதுக்கப்புறம் மீன், கறி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்தால் மட்டும்தான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். இப்போ அந்த மீனுகளுமே பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணுறதில்ல. ஏன்னா என் ஃப்ரிட்ஜு வந்து அந்தளவுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்க மாட்டேங்குது, ரொம்ப கூலிங்கே வர மாட்டேங்குது. காய்கறிகள் வைக்கிற அளவுக்கு தான் கூலிங் இருக்குது, நான்வெஜ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு ஃப்ரிட்ஜு வந்து இல்லை. நான்வெஜ் ஸ்டோர் பண்ணாலும் அது வந்து ஃப்ரீஸ் ஆக மாட்டேங்குது, கெட்டு போயிடுது. அதனாலேயே நான் மீனெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதில்ல. காய்கறி பாருங்கள், இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா நாட்டு சுரக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சுரக்காய் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பருப்பு போட்டு கூட்டு வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வாட்டர் ஸ்பினாச்சு, அதுக்கப்புறம் தண்டங்கீரை, அதுக்கப்புறம் செங்கீரை, கேரட்டு, வாழைப்பூ, அதுக்கப்புறமா வந்து இந்த பேபிகார்னு, அப்புறம் இந்த கஸ்தூரி லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஜூஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். அப்புறம் தக்காளி, வெண்டைக்காய் நிறையா கிடச்சிது. வெண்டைக்காய் சீசன் போல் ரேட்டு வந்து கம்மியாக இருந்தது. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே $4 $5 இருக்கும் கிலோ. ஆனால் அன்றைக்கி $2 தான் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் தேங்காய், தக்காளி, வெங்காயம் <laughs> இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அன்னைக்கு லஞ்சுக்கு நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாட்டர் ஸ்பினாச்சை வந்து குக் பண்ணிட்டேன். எந்த காய்கறிகள்லாம் சீக்கிரமாக கெட்டு போகுமோ அதை பூரா ஃபஸ்ட்டு சமைச்சிடுறது. அதில் முக்கியமானது இந்த கீரை. கீரை வந்து ஒரு 2 நாளைக்கு மேலே தாக்கே பிடிக்காதுங்க. எப்படினாலுமே ஒரு மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே வதங்கின மாதிரி ஆயிரும். அதனால் வரிசையாக டெய்லியுமே வந்து இந்த கீரைகளை வந்து குக் பண்ணிடுறது. அப்புறம் வெங்காயம் எடுத்து பார்த்தேன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. சில நேரங்களில் வந்து வெங்காயம் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும், உள்ளே ஃபுல்லாக அழுகி போயிருக்கும். ஆனால் அன்றைக்கி நல்லா இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய வெங்காயமாகவும் வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் மணியும் சேவ் ஆகும். ஃபுல்லாக வாங்கும்போது ஒரு 5 கிலோ வெங்காயம் இருக்கும். $3 $4 அந்த மாதிரி தான் இருக்கும். அதே நம்ம கிலோவில் வாங்கினோம்னா ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா $2.50 $3ன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல்காக வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் லாபம். அதனால் இந்த மாதிரியே வந்து வாங்கிக்கிறது. அப்புறம் இந்த கீரையை க்ளீன் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தொட்டியில் வச்சு வீட்டுக்குள்ளே வந்து வளர்த்துட்ருக்கேன் பார்த்தீங்களா, ஜன்னலில் படர்ந்துருந்ததில் அது வந்து இந்த கீரை தான், இந்த வாட்டர் ஸ்பினாச் தான். இதை வாங்கிட்டு அந்த வேரோடு தான் இருக்கும் இந்த கீரை. அந்த வேரை தான் சும்மா நட்டு வச்சேன், தலைதான் பார்க்கலன்னு சொல்லிட்டு. அது தழைஞ்சு நல்லா அழகாக மணி பிளான்ட் மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதோட தண்டையுமே வந்து சமைக்கலாம், வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அந்த வேர் பகுதியை மட்டும் தூக்கி போட்டுட்டு அந்த தண்டையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கீரையை நான் நம்ம ஊரில் பார்த்ததே இல்லைங்க. இங்கே தான் ப்ரூனே வந்து தான் பார்த்தேன். இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் தான் இந்த கீரைகள் வந்து அதிகமாக வந்து கிடைக்குமா. ஸோ ஒரு கடையில் கேட்கும்போது தான் சொன்னாங்க, இது பேர் வாட்டர் ஸ்பினாச் அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணியிலே வளரக்கூடியதுன்னு நினைக்கிறேன். மண்ணுலேயும் வளருமா, தண்ணியிலே வளருமா? தண்ணியில் போட்டாலுமே படருமா அப்படியே. அதாவது இந்த மணி பிளான்ட் எப்படி வளருது, தண்ணியில் போட்டாலும் வளருது, மண்ணில் போட்டாலும் வளருதுல்ல, அது மாதிரி தான். ஸோ இதை வந்து எப்படி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் பார்த்தபோது அந்த நெத்திலியெல்லாம் போட்டு ஒரு வீடியோவில் பார்த்தேன். நெத்திலியெல்லாம் போட்டு இந்த கீரையெல்லாம் போட்டு வதக்கியிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம், நம்மக்கிட்ட தான் நெத்திலி இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் அது மாதிரி தான் பண்ணேன். மிக்சி ஜாரில் ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டேன். காரம் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன் பசங்களுக்கு கொடுக்குறனால. ஒரு வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நெத்திலி கருவாடு போட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம கீரையோடு சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணி குக் பண்ண போகிறோம். நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு. கருவாடு பிடிக்கிறவங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த கீரை வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க, ஒரு மாதிரி சப்புன்னு தான் இருக்கும். இப்போ அரைக்கீரை தண்டங்கீரையில் இருக்கிற டேஸ்ட்டு கூட இந்த கீரையில் இருக்காது. என்ன டேஸ்ட்னே சொல்ல முடியாது, ஒரு மண் மாதிரி தான் வந்து இந்த கீரை இருக்கும். பட் இந்த கருவாடு போட்டு பண்ணும்போது அதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். கருவாடு போட்டு அரைச்சனால நல்ல ஸ்மெல்லு, தாளிக்கும் போதுமே நல்ல ஸ்மெல்லு. கருவாடு வந்து பிடிக்கிறவங்களுக்கு வந்து கருவாடு மணக்குன்னு சொல்லுவாங்க. அதே கருவாடு வந்து பிடிக்காதவங்களுக்கு கருவாடு வந்து வீசுன்னு சொல்லுவாங்க, நாற்று அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு பிடிக்கும் அப்படின்றனால எனக்கு மணக்கிற மாதிரி இருந்துச்சு. பிடிக்காதவங்களுக்கு அது நாற்றம் தான் அடிக்கும். ஸோ அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு கொஞ்சமாக நான் காஷ்மீரி மிளகாய் பொடி கொஞ்சம் 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கீரையோட தண்டை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு வந்து வதக்கணுங்க. ஏன்னா தண்டு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து தண்டை போட்டு வதக்கிடணும். இல்லைன்னா வேகாமல் சாப்பிட்டோன்னா ஒரு மாதிரி அதாவது ஒரு மாதிரி காய் சாப்பிட்றோம், பச்சை காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு அதை போட்டு வந்து வதக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சோம். ஒரு 50% வெந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம கீரை போடும்போது அது கம்ப்ளீட்டாக வந்து வெந்துடும். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன், இது நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கீரை வந்து சேர்த்துக்கலாம். கீரையை வந்து நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நறுக்கலைங்க, அப்படியே போட்டுவிட்டேன். ஏன்னா கீரை வந்து வதங்கத்தானே செய்யும், அதனால். ஸோ அதையும் போட்டுட்டு இதை மூடி வைக்க வேண்டாம், அப்படியே வந்து ஓப்பன்லேயே குக் பண்ணலாம். நல்லா போன வாரம் வந்து இந்த முருங்கைக்கீரை சமைச்ச ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் முருங்கைக்கீரையை மூடி வச்சு வேக வச்சேன்னா அதில் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, முருங்கைக்கீரையை மூடி வைக்காதீங்க, எந்த கீரையுமே மூடி வச்சு சமைக்காதீங்க, அதோட அயன் சத்து எல்லாமே போயிடும்னு சொல்லிட்டு. மூடி போடாமல் தான் இந்த கீரையுமே வந்து குக் பண்ணேன். அதாவது கீரை போட்டதுக்கப்புறமா அதை மிக்ஸ் பண்ண உடனே இந்த கீரையெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. ஸோ அவ்வளோதான். வதங்கினதுக்கப்புறமா இறக்கும்போது மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கருவாடு போட்டனால ரொம்ப நல்லா இருந்தது. எக்ஸ்ட்ரா நான் குழம்பெல்லாம் எதுவும் வைக்கலங்க, இந்த கீரையை போட்டே பசைஞ்சு சாப்பிட்டோம். என் வீட்டுக்காருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அவர் வந்து கீரையை நீ எண்ணெய் ஊற்றி வதக்கி தான் தரணும்னு இல்லை, சும்மா தண்ணியில் போட்டு வேக வச்சே கொடு, எனக்கு அதுவே போதும் அப்படின்றாரு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப மோசமாயிட்டாருங்க. காய்கறிகளை விட்டால் பச்சையாகவே சாப்பிட்ருவார் போல். ஏன்னா வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு நீ சமைக்கவே வேண்டாம், பச்சையாகவே கொடு, லைட்டாக வேக வை, அந்த மாதிரி ரொம்ப வந்து இதாகிட்டார். சரி ஓகே, அவர் கேட்குற மாதிரியே சமைச்சு கொடுப்போன்ட்டு நான் அவர் கேட்குற மாதிரியே சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். அப்புறமா வெண்டைக்காய் நிறையா இருந்ததா அதோட வெண்டைக்காவையே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வெண்டைக்காவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அதோட அந்த தலையை கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணோம்னா அது வந்து முத்தி போகாது. நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னு வைங்களேன், நீங்கள் ஒரு நாள்லேயே அதுக்கப்புறமா எடுத்து பார்த்து நறுக்கையில் முத்தி போயிடும். ஏன்னா வெண்டைக்காய் வந்து பறிச்சதுக்கப்புறமும் வளரும்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே அதோட தலையை வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். நான் அப்படி தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ அதில் நிறைய வெண்டைக்காய் எடுத்து பொரித்தேன். இந்த மாதிரி பொரித்து கொடுத்தா ஆதவுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவான். சும்மா வெங்காயம் கடுகு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கட் பண்ண வெண்டைக்காயை போட்டு வதக்க வேண்டியதுதான். தேவையான அளவுக்கு உப்பு போட வேண்டியதான். வெங்காயம் வந்து நறுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, ஊரில் எங்களோட வயலில் வந்து எங்கள் அம்மா வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க. செடி போட்டு அதில் காய்ச்சி இப்போ வெண்டைக்காய் நல்லா காய்க்குதான். அதை காய் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அம்மா கடை வச்சுருக்காங்கல்ல வீட்டில், கடைக்கிட்டே வச்சாலே ஒரு சில பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்களாம். அம்மாட்ட ஃபோன் பேசும்போது சொன்னாங்க, வெண்டைக்காய் நல்லா தோட்டத்தில் காய்க்குதுமா, அதை பறிச்சுட்டு வந்து நம்ம கடைக்கிட்ட வச்சாலே எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க, நீங்களும் நம்ம ஊரில் இருந்தீங்கன்னா நான் கொண்டு வந்து தந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட பேசும்போது சொன்னாங்க. எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. அப்படியே வெண்டைக்காய் வதக்கிக்கிட்டே சைடில் குக்கரில் வந்து அந்த சோறு வேக போட்டிருந்தேன். சோறுமே நல்லா வெந்துருச்சு, அதையுமே வடிச்சாச்சு. ஸோ காலையில் இட்லிக்கு வச்சுருந்த அந்த தாலும் இருந்தது, அதையும் வந்து சாப்பாடோட எடுத்து வச்சாச்சு. அப்புறம் முதல் நாள் நைட்டு வந்து நான் அந்த இது மாதிரி பண்ணியிருந்தேன், பிரியாணி, இந்த பிரிஞ்சி ரைஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது வந்து பண்ணியிருந்தேங்க. ஸோ அது கொஞ்சம் இருந்தது, சூடு பண்ணி வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல, வெளியில தான் வச்சுருந்தேன். அது கெட்டு போகாமல் நல்லா இருந்தது. இந்த பிரியாணி மாதிரி இருந்துச்சுனாலே ஆதோவுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா எனக்கு அது வேணுமா அப்படின்னு சொன்னால், அப்புறம் திரும்ப சூடு பண்ணி பார்த்தேன், கெட்டு போகல, நல்லா இருந்துச்சு. அதோட அவனுக்கு கொடுத்தேன், அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ இதுதாங்க என்னோடய பிளேட்டு. நம்ம தான் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமே, அதனால நான் கொஞ்சமாக தான் சாப்பாடு எடுத்தேன். சாப்பாடு நிறைய கீரை, நிறைய வெண்டைக்காய், அப்புறம் அந்த தால் வச்சு ஹஸ்பண்ட் சாப்பிட்டாங்க. நான் இந்த கீரையை வச்சே இப்போ செஞ்சு சாப்பிட்டேங்க, நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த கீரையெல்லாம் கிடச்சிச்சின்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெத்திலி கருவாடு போட்டு செஞ்சால் நல்லா தான் இருக்குது. அப்புறம் வாழைப்பூவில் நெத்திலி கருவாடு போட்டெல்லாம் செய்வாங்களாம் இலங்கை சைடெல்லாம். ஸோ அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணதில்ல. வாழைப்பூ இருக்குது, நெக்ஸ்ட் டைம் வந்து நெத்திலி கருவாடு போட்டு வாழைப்பூவில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ சூப்பராக இருந்தது சாப்பாடு, சிம்பிளாக இருந்தாலுமே நல்லா இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ, இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.